சாப்பிட்றது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இரவு உணவு வந்து விரைவா அப்படின்றது ஒரு 7 மணிக்குள்ள நீங்க உணவு முடித்துக்கிட்டீங்கன்னா 10 மணிக்குள்ள உங்களுடைய ஜீரண சக்தியுடைய வேலையை குறைஞ்சபட்சம், அதுவும் நீங்க இரவு சாப்பிடக்கூடிய உணவுல விரைவா செரிக்கக்கூடிய உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது 10 மணிக்கெல்லாம் உங்க உடல் ஓய்வு பெற்றுக்கொண்டுருச்சுன்னா, ஓய்வு எடுத்துக்கிச்சுன்னா, உங்க உடல்ல தேவையில்லாத கழிவு செல்கள் எல்லாம் ரீஜென்ரேட் பண்ணும், புதுப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆற்றல் சக்தியும் வேணும். அந்த சக்தி நீங்க தூங்கும் போது மட்டும்தான் இந்த வேலையை நடைபெறுகிறதுனால நாம் எவ்வளவு விரைவாக இரவு உணவை முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உணவு உடைய ஆற்றல் ஆக மாறி உடலை உள்ள தேங்கி இருக்கிற நச்சுக்கள், கழிவுகள், நோய் உருவாகக்கூடிய வழிகள், தேய்ந்து போன உறுப்புகளுடைய செயல்பாடு அனைத்தும் புதுப்பிக்கிற வேலையை நீங்கள் இரவு ஓய்வு கொடுக்கணும். ஸோ அதுதான் விரைவாக சாப்பிட்றது.